ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, just now promo பார்த்தேன். அதுவும் ஒன்று இல்லை, ரெண்டு ப்ரோமோ ஒரே ஃபங்க்ஷன் மோடாக இருந்துச்சு. ஸோ நிறைய கமெண்ட் பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் ப்ரோமோ வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வேற லெவல். இதை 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 தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் நம்ம காவேரி கிட்ட. இப்போ பாரு, வெண்ணிலாவை பார்த்து ஒரு மாதிரி எமோஷனல் ஆகி அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஃபார்ம் ஹவுஸ் ட்ராக்கு அப்புறம் அப்படியே கம்ப்ளீட்டாக நம்மளுடைய favourite O G Kaveri is back அப்படின்ற மாதிரி வெண்ணிலா வந்து நீங்கள் தான் என்னை வந்து ஹோம்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களா, நான் தான் விஜய் வெண்ணிலா, எவ்வளோ திமிரு இல்லை, ஒழுங்கா விஜய் என்கிட்ட விட்டுட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடு அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் வந்து நீ வேணா தைரியம் இருந்தா விஜய் கிட்ட கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அவங்க ஸ்டைல பதிலடி கொடுத்தாங்க. நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொன்னதோ, அவ்வளோ தைரியம் இருந்தால் கல்யாணத்தை நடத்தி பார்க்கறதானே, ஏன் வந்து என்கிட்ட கெஞ்சிட்டு கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. எஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. மகாநதி டிஆர்பி வைஸ் ராக் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் நமக்கு ஃபேவரட்டான ட்ராக்ஸ் தான் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் இன்னும் ஒன்றும் ஒன் மோர் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் நிவின் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பாண்டிங் கூட. நம்ம எல்லாரும் ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் உங்களுடைய பாண்ட் வந்து அழகாக காட்டணும், சகலைகள் பாண்ட் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு விஜயே போயிட்டு நிவின் கிட்ட thanks சொல்றாரு, ஒய்ஃபை டைமுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு. அதே மாதிரி ப்ரெக்னன்சியும் சொல்லிட்டாரு சொல்லிட்டது அதாவது விஜய் கிட்ட காவேரி சொன்னது நிவினுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி குழந்தை வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு எப்படி சொல்றது ஒரு அழகான பில்லர் மாதிரி இருந்து ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்களாமே நிவின் அப்படின்னு சொல்லி thanks சொல்றாரு. அண்ட் அதை தொடர்ந்து நம்ம நிவின்மே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரிஞ்சிருக்கிறது என்னால தானோ அப்படின்ற ஒரு கில்ட் இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் வந்து விஜய் வந்து நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அந்த கை கொடுக்கும் போது அந்த சாங் ஏலே ஏலே தோஸ்துடா வேற லெவல் இல்லை. ரெண்டு ப்ரோமோவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாளைக்கு ஃப்ரைடே இல்லையா, ஸோ நாளைக்கு இது எல்லாமே வந்து நடக்க இருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி. இந்த வாரம் ப்ரோமோல அந்த மேரேஜ் சீக்வன்ஸ் வர இருக்கு. ப்ரோமோ பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.